அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களின் புதிய அரசியல் கட்சியான முதல் மாநாட்டிற்கு இருபத்தி ஓரு கேள்விகளை கேட்டிருக்கிறது விழுப்புரம் காவல்துறை. அந்த கேள்விகளுக்கு பதிலளித்தாதான் மாநாட்டிற்கு அனுமதி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது அதை தொடர்ந்து பார்ப்போம் இருபத்தி ஒரு கேள்விகள் என்னென்ன அப்படின்ட்டு. அதில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு உளுந்தூர்பேட்டை அருகே எரஞ்சி கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டிய பகுதியில் தேமுதிக, அதாவது விஜயகாந்த் கட்சி மாநாடு நடத்த போது அப்போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டனால போக்குவரத்து பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டது. எனவே அனைத்து விஷயங்களையும் ஆய்வு செய்துதான் மாநாட்டுக்கு அனுமதி வழங்கப்படும் விஜயோட கட்சி மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இது குறித்து அரசியல் விமர்சக அரசியல் நோக்கர்கள் அவங்க கிட்ட கேட்ட கேட்கும்போது கட்சி மாநாடுகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையா இருக்குது. இந்த கூட்டம் பார்க்க கூடுவதை தவிர்க்கவும் முழு உணர்வோடு எழுச்சியோடும் வருவார்கள். அதாவது இந்த கூட்டத்தை நிறைய பேர் பார்க்கறதுக்கு வருவாங்க இல்லையா, அதுல குறிப்பா கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் வருவதற்கான வசதியாகவே இந்த தேதியை தேர்வு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது சனி ஞாயிறு லீவ் ஆயிடுது, அந்த சனிக்கிழமை இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாளில் நைட்டில் கிளம்புனாங்கன்னா அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்துட்டு போவாங்கன்ற மாதிரியான திட்டமிட்டிருக்காங்கன்ற மாதிரி இருபத்தி மூணாம் தேதியை தேர்வு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் இந்த நிலையில விழுப்புரம் டிஎஸ்பியான சுரேஷ் அவங்க வந்து தமிழக வெற்றி கழகம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு செப்டம்பர் ரெண்டு அனுப்பிய கடிதத்துல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் அந்த இருபத்தி ஒரு கேள்வி அளிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல அந்த கேள்விக்கு அஞ்சு நாட்களுக்குள்ள அவங்களுக்கு வந்து பதில் அளிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது ஒன்று முதல் மா முதல் கேள்வி, மாநாடு நடைபெறும் நேரம் குறிப்பிடப்படவில்லை. அதாவது இவங்க போயிட்டு மனு கொடுத்தாங்க இல்லையா டிஎஸ்பி கிட்ட, அந்த மனு கொடுத்ததுல வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதுல என்னென்ன எங்களுக்கு தரவுகள் வேணும் அப்படின்ற அந்த தரவுக்காக காவல்துறை வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. மாநாடு நடைபெறும் நேரம் குறிப்பிடப்படவில்லை, எனவே மாநாடு எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் முடிக்கப்படும்ன்ற நேரத்தை எங்களுக்கு தெரிவிக்கணும். மாநாட்டின் நிகழ்ச்சி நிரல் விவரம் வேணும். மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ள இடத்தின் உரிமையாளர்கள் யார், அந்த நிலத்தோட உரிமையாளர்கள் யாரு, அவங்களோட அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டீங்களா அப்படின்ற செய்தி எங்களுக்கு வேணும், அந்த திட்டம் அந்த அவங்களோட அதுக்கான ஆதாரம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாநாட்டில் கலந்து கொள்ளும் முக்கிய நபர்கள் பெயர் பட்டியல் வேணும், யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்றது எங்களுக்கு பெயர் பட்டியல் வேணும். அதே போல மாநாடு மேடையில் அவ்வளோ, அதாவது மாநாடு மேடையில அளவு என்ன, எவ்வளோ அளவு, எத்தனை நாற்காலி வந்து மேடையில போடப்பட உள்ளன, மேடையில பேசவிருக்கும் நபர்களின் பெயர் விவரம் வேணும், மேடையில யாரெல்லாம் பேசுறாங்க, எவ்வளோ அகலம் போடுறீங்க, எத்தனை பே சேரு போட முடியும் போடுறீங்க அப்படின்றது எங்களுக்கு தரவு வேணும். அதே போல மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு எவ்வளவு நாற்காலிகள் போடப்பட உள்ளன மொத்தமாவே மாநாடு நடத்துகிறாங்க இல்லையா, அதில் எத்தனை நாற்காலிகள் போடுறீங்க அப்படின்றது எங்களுக்கு தரவு வேணும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதே போல் மாநாட்டில் வைக்கப்பட உள்ள பேனர்கள் எண்ணிக்கை மற்றும் அலங்கார வளைவுகளின் விவரம் இதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. மாநாடு ஏற்பாடு செய்யும் நபர்கள் மற்றும் பந்தல் ஒலிபெருக்கி மற்றும் இதர ஒப்பந்ததாரர்கள் விவரம். அதில் யார் யார் வந்து இந்த அந்த மாநாடு ஏற்பாடு செய்கிறாங்க இல்லையா, அந்த பந்தல் ஒலிபெருக்கி இந்த சவுண்டு பாக்ஸ் இதெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் வந்து யார் யார் கான்ட்ராக்டரு, ஏன்னா அதெல்லாம் தேவைதான். ஏன்னா இப்போ வந்து அவங்க தவறான முறையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி முறையில் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா அப்போ யார் செஞ்சாங்க என்னன்ற ஒரு தரவு இல்லாமல் போயிடும் இல்லையா. அதுக்காக காவல்துறை கேட்கறது ஒரு நியாயமான ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா மாநாட்டில் எத்தனை நபர்கள் கலந்து கொள்வார்கள், அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விவரம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம எப்படி அவங்களால சொல்ல முடியும் அப்படின்னு தெரியல. காவல்துறை இது கேட்கறது இந்த கேள்விக்கு. மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருந்து வருவார்கள், யாருடைய தலைமையில் வருவார்கள், அதில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் விவரம் மற்றும் அவர்கள் வரும் வாகனங்கள் வாகனங்களின் வகை மற்றும் எண்ணிக்கை, இருசக்கர வாகனங்கள், கார்கள், வேன்கள் மற்றும் பேருந்துகள் விவரம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இது வந்து அன்னைக்கு வர அன்னைக்கு தான் சொல்ல முடியுமே தவிர முன்கூட்டியே அவங்களுக்கு அந்த தகவலை கொடுக்க முடியாது. ஏன்னா யார் யார் வராங்கன்றது இது இயல்பான ஒரு பதிலாக தான் இருக்கும் இந்த கேள்விக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநாட்டிற்கு வரும் வாகனங்களை நிறுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா, அந்த இடத்தின் உரிமையாளர் யார், அவரிடம் அனுமதி பெறப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்குறாங்க. அது பன்னெண்டாவது கேள்வி பாருங்க. மாநாட்டில் வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் பாதுகாப்பு பணிக்கு தனியார் பாதுகாவலர்கள் அல்லது தனியார் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்களா, அவர்களின் பெயர் விவரம் மற்றும் சீருடை விவரம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கேட்கறதெல்லாம் நியாயமானது தான். ஏன்னா அதெல்லாம் முக்கியமாக இதெல்லாமே இருந்தால் தான் அவங்க வந்து ஈஸியாக அந்த பிரச்சனைகள் அந்த மாநாட்டை வந்து சிறப்பாக நடத்தி முடிக்க முடியும், எந்த அசம்பாத அசம்பாவிதமும் நடக்காம அப்படின்றதுல அவங்க கேள்வி கேட்குறாங்க. மாநாட்டில் கலந்து கொள்ளும் பெண்கள், குழந்தை மற்றும் முதியவர்களுக்கு செய்யப்பட உள்ள பாதுகாப்பு வசதிகள் விவரம் வேணும். மாநாட்டில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு செய்யப்பட உள்ள அடிப்படை வசதிகள் விவரம் மற்றும் வழங்கப்படும் குடி தண்ணீர் பாட்டில் வகையா அல்லது தண்ணீர் டேங்க் மூலமாகவா, குடிநீர் கழிப்பிடம் இதர இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாநாட்டிற்கு வரும் நபர்களுக்கு உணவு பொட்டலங்கள் மூலம் விநியோகம் பண் அதாவது சாப்பாடு வந்து பொட்டலமாக கொடுக்குறீங்களா அல்லது அங்கேயே ப கூடாரம் பந்தல் அமைச்சு சாப்பாடு சமைச்சு அங்கே பரிமாறுற மாதிரி ஏதாவது செய்கிறீங்களா அப்படின்றது கேட்குறாங்க. இது போன்று தொடர்ந்து மாநாடு நடத்துவதற்கு முட்டுக்கட்டை போட்டு அனுமதி மறுத்து வருவதால் தமிழக அரசு மீது, திமுக மீது விஜய் ரசிகர்கள் கடும் கோபத்தில் இருப்பதாக சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்து வருகின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.